Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் காமய கவுண்டம்பட்டி அப்படிங்கிற பகுதியில் சங்கிலி கரடு அப்படிங்கிற ஒரு இடத்துல முறைகேடாக கல்குவாரி நடைபெறுகிறதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு புகார் கொடுத்த தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியை சார்ந்த சதீஷ்குமார் அப்படிங்கிற ஒரு சமூக ஆர்வலர் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஏற்கனவே கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பு புதுக்கோட்டையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையை நாடி ஐம்பத்தி மூணு கல்குவாரிகளை மூட வைத்த ஜவஹர் அலி என்கிற அதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர் வந்து கொலை செய்யப்பட்டார் லாரி ஏற்றி. அதற்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கரூர் பக்கத்தில் இதே போல கல்குவாரி முறைகேடாக நடைபெறுகிறது சொல்லி புகார் அளித்த சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்டார். அதற்கு முன்னாடி ஒரு விஏஓ மணல் குவாரியை தட்டிக்கேட்ட ஒரு விஏஓ மணல் கொள்ளையை தட்டிக்கேட்ட விஓ லூர்து பிரான்சிஸ் என்பவர் முறப்பநாடு பகுதியில் அலுவலகத்தில் வச்சே கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். தொடர்ச்சியாக இதுபோல சமூக ஆர்வலர்கள் இப்படி முறைகேடாக நடக்கிறது அப்படின்னு சொல்றவங்க வெட்டி கொலை செய்யப்படுறாங்க, லாரி ஏற்றி கொலை செய்யப்படுறாங்க, வெட்டி கொலை செய்யப்படுறது வாடிக்கையாக மாறி இருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பல் இருக்கு. இங்க தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகாவுக்கு உட்பட்ட காமய கவுண்டம்பட்டி, அதுக்கு பக்கத்துல சங்கிலி கரடு அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு. அதுல முழுக்க முழுக்க இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தொடர்ச்சியில நிறைய குன்றுகள் இருக்கு. இந்த பகுதியில் கூடிய மகளிர் சுய உதவி குழுக்கள் காலகாலமாக நாங்கள் வந்து இங்கே வந்து கல் உடைச்சிக்கிட்டு இருக்கோம். அதாவது கையாலே கல் உடைச்சி தங்களுடைய வாழ்வாதாரத்தை போகக்கூடிய நிறைய குழுக்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வருவாய்த்துறை வந்து ஏலம் விட்டு குறைந்த தொகைக்கு ஏலம் விட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்துக்கொள்ள இந்த மலைப்பகுதிகளில் அவங்க கற்குவாரிகளை அமைக்கிறாங்க. இதனால பெரிய பாதிப்பு ஏற்படுதான்னு பார்த்தா இல்லை. ஆனா இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் அப்படிங்கிற போர்வையில பெரும்பெரும் முதலாளிகள் இங்க வந்து ராட்சத எந்திரங்களை கொண்டு கல்லை உடைக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இப்ப இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் ஏழு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த ஏழு குழுக்கள் வந்து கையாலே கல் உடைக்கும் தொழிலாளர்கள். இவங்க உங்க உடைக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் வனத்துறை கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இது பிரச்சனை ஏற்படுது, வன உயிர்கள் பாதிக்கப்படுது, ஏன்னா இது இந்த பகுதி வந்து புலிகள் சரணாலயமாக சரணாலயமாக அறிவிக்கப்பட்டிருக்கு, அதனால இங்க கல் உடைக்கக்கூடாதுன்னு சொல்லி வனத்துறை பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் சொல்லி தடை விதிக்கிறாங்க. அப்புறம் நீண்ட காலமாக இங்க இருக்கக்கூடிய கையால் கல் உடைக்கும் தொழிலாளர்கள் கோரிக்கை வச்சதுனால இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் ஒரு ஏழு குழுக்கள் இருக்கு. இந்த ஏழு குழுக்களுக்கு பிரிச்சு ஏழு பகுதியாக பிரிச்சு இவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அறுபத்தி மூணு ஹெக்டேர் பரப்பை இவங்க கல்குவாரிக்கு ஏலம் விட்டுருக்காங்க. ஏலம் விட்ட உடனே இந்த மகளிர் சுய உதவி குழுக்கு வட்டி கொடுக்கக்கூடிய டீம் பெரும்பெரும் முதலாளிகள் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க, அரசியல் பின்னணி கொண்டவர்கள். இவங்க என்ன பண்றாங்கன்னா இதை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்துருது. கையால உடைக்கணும்னு சொல்லி அனுமதியை வாங்கிட்டு கை கல் கையால் கல்லுடைக்கும் தொழிலாளர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தான் மாதிரி மாவட்ட ஆட்சியர் வந்து அனுமதி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது உண்மை. ஆனா அதனுடைய பேர்ல அனுமதியை வாங்கிட்டு மிகப்பெரிய ராட்சத எந்திரங்களை கொண்டு வந்து இரவு பகலாக அனுமதியை மீறி கல்லை உடைக்கிறாங்க. இங்க ஒரு ஒரு வண்டியில வந்து ஒரு பத்து யூனிட் ஏற்றலாம் அப்படின்னா இவங்க என்ன பண்றது, அதிகமாக ஏத்துறது. அஞ்சு யூனிட்டுக்கு தான் பாஸ் வச்சுக்குவாங்க, ஆனால் பத்து யூனிட் ஏத்துறது. பாஸை விட அதிகமான யூனிட்ல ஏற்றி இவங்க வந்து கேரளாவுக்கு கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து முந்நூறு லாரிகள் இந்த பகுதியிலிருந்து போயிருப்பதாக இந்த பகுதியை சார்ந்த சதீஷ்குமார் என்கிற தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் அப்படிங்கிற அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. தொடர்ச்சியா போராட்டம் பண்ணி மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அளிக்கிறாங்க, மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு புகார் அளிக்கிறாங்க, வருவாய்த்துறைக்கு புகார் கொடுக்குறாங்க. தொடர்ச்சியா எல்லா புகாரும் கொடுக்கப்படுது. எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய துவக்கத்தில். இவங்க புகார் கொடுத்த பிறகு நடவடிக்கை எடுத்திருந்தா இப்ப சதீஷ்குமார் அப்படிங்கிற இளைஞர் கொல்லப்பட்டிருக்க மாட்டார். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சதீஷ்குமார் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கல்ல கையால் கல்லுடைக்கும் தொழிலாளருக்கு நீங்க அனுமதி கொடுங்க, சரி, அவங்க வந்து பாவப்பட்டவங்க, இந்த பகுதியில் கல்லை உடைச்சு அவங்க வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிறாங்க. ஆனா அந்த போர்வையில பெரும் ஒரு முதலாளிகள், குறிப்பா ஒரு ஏழு பேர் மேல அவர் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. யாருன்னா திருமலை நம்பி, செல்லத்துரை, ராஜேந்திரன், பரமையா, வனராஜா, அப்புறம் வந்து இது வந்து ஒன்று ரெண்டு பகுதியை குத்தகை எடுத்திருக்காங்க. மூணு நாலு பகுதியை வந்து அரசேந்திரன், முத்துக்குமார் அப்படிங்கிறவரும், ஐந்தாம் பகுதியை முத்து வீரப்பன், முத்துக்குமார் என்பவரும், ஆறாம் பகுதியை கௌரி, அல்லிபாலா, அமைதி, அவர் பேரே அமைதி, ஆனால் வந்து செய்யறது பூரா வந்து சேட்டை அப்படிங்கிற இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பகுதியை குத்தகை எடுத்திருக்காங்க. இவங்களால பல கோடிக்கணக்கான செலவழித்து மகளிர் சுய உதவிக்குழு பேரில் வந்து பாறையை ஏலம் எடுத்துள்ளதாகவும், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் பேரிலும் பல லட்சங்கள் கடன் வாங்கியிருப்பதாகவும், மேற்படி கடனுக்கு உரிய வட்டியும் அசலும் செலுத்தியது போக மீதமுள்ள பணத்தை தற்போதுள்ள மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கும் உறுப்பினருக்கு மாதந்தோறும் பிரித்தருவதாக கூறியும், மேற்படி மகளிர் சங்க உறுப்பினர்களை மிரட்டியும் பணாசை காட்டியும் எதிர்ப்பவர்கள் மகளிர் சுய உதவிக்குழுவில் இருந்து நீக்கியும் புதிய நபர்களை உறுப்பினராக சேர்த்து வருகின்றனர். இதனால வந்து அதுல நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இவங்க வந்து எடுத்துட்டு போற அந்த கற்களை வந்து வெயிட் பிரிட்ஜில் வந்து எடை போடுறது கிடையாது, குறைந்த யூனிட் நடைபாஸ் வைத்துக்கொண்டு அதிகப்படியான யூனிட்டுகளை கேரளாவுக்கு கடத்தி பல லட்சங்களை மேற்படியாக சம்பாதித்து வர்றாங்க. இதனால நீங்க நடவடிக்கை எடுக்கணும், முறைப்படி இந்த கருவியை ஜிபிஎஸ் கருவி கொண்டு அளக்கணும், இல்லை என்றால் இந்த உரிமத்தை ரத்து பண்ணணுங்கிறது அவருடைய கோரிக்கை. இது எப்போ வச்சிருக்காருன்னா கடந்த பனிரெண்டாம் தேதி, ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி கோரிக்கை கோரிக்கை வச்சிருக்காரு. கோரிக்கை வச்சு சரியா ரெண்டு வாரத்துல ஒரு பேச்சுவார்த்தைன்னு சொல்லி அவரை அழைச்சி பேச்சுவார்த்தையின் போதே சின்னச்சாமி என்பவர் தன் மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து குத்தி அவரை கொலை பண்றாரு. இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு. இப்போ இது வந்து சின்னச்சாமி பண்ண கொலை தானா, இல்லை இந்த குற்றம் சாட்டிக்கிற அந்த முத்துக்குமார், அமைதி, இந்த அல்லிபாலா இவங்க தூண்டுதல் போய் நடந்திருக்கான்னு பார்த்தா கிட்டத்தட்ட தேனி மாவட்டத்தில் மட்டும் ஒரு நாளைக்கு இரவு பகலாக சேர்த்து இரநூறுலேருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட லாரிகள் கேரளாவுக்கு போகுது.
இந்த கேரளாவுக்கு போகக்கூடிய லாரிகளை சென்னை டீமு, புதுக்கோட்டை டீமு அப்படிங்கிற பேர்ல ஒரு குறிப்பிட்ட குழு வந்து எங்களுக்கு ஒரு டன்னுக்கு நூறு ரூபா தரணும். எங்கேயே கட்ட மாதிரி இருக்கும்ல, டன்னுக்கு நூறு. கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி சாட்டையில் நம்ம ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தோம். தமிழ்நாடு முழுக்க கல்குவாரிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட நபருக்கு தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கு. தமிழ்நாடு முழுக்க அது லீகலாவோ இல்லீகலாவோ லைசன்ஸாவோ அன்லைசன்ஸாவோ யாரு குவாரி நடத்தினாலும் ஒரு டன்னுக்கு நூறுரூவா கொடுக்கணும். டன்னுக்கு நூறுரூவா கொடு வசூலிப்பதற்காக இவங்க ஆறுமுகசாமி என்கிற நபரை, நாமக்கல்லை சார்ந்த ஆறுமுகசாமி என்கிற நபரை நியமிச்சிருக்காருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவர் நாமக்கல்காரர் கிடையாது, திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி பழைய திருநெல்வேலி மாவட்டம், இப்போதைய தென்காசி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இந்த ஆறுமுகசாமி ஆந்திராவில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட லாரிகளை வைத்துக்கொண்டு இவர் கல்குவாரி நடத்தி வந்திருக்காரு. இவருக்கு கல்குவாரி நடத்தக்கூடிய முன் அனுபவம் இருப்பதனால இவரையே தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய கல்குவாரியில வசூலிக்கும், கப்பம் வசூலிக்கும் உரிமையை இந்த வெள்ளைக்காரன் ஆட்சியில் ஆற்காடு நவாப்கிட்ட கொடுத்து நீ போயிட்டு வசூல் பண்ணிட்டு வா அப்படின்னு வெள்ளைக்காரன் சொன்னான்ல, அதே மாதிரி தான் வெள்ளைக்காரன் ஆற்காடு நவாப்கிட்ட கொடுத்தான், இந்த கொள்ளக்காரன் ஆறுமுகசாமிகிட்ட கொடுத்துருக்கான். அவங்களுக்கு ஆற்காடு நவாப்னா இவங்களுக்கு ஆறுமுகசாமி தான் நவாப்பு. இந்த ஆறுமுகசாமி தமிழ்நாடு முழுமைக்கு கூடிய கல்குவாரிகள்ல என்னமோ இவன் அப்போடு சொத்தை வைத்து எடுக்கிற மாதிரியும், அவங்க அப்போடு சொத்தோ இருந்தா கூட மலையையும் கல்லையும் உடைப்பதற்கு எவனுக்கும் அனுமதி கிடையாது. நிலத்துக்கு கீழே ரெண்டு அடிக்கு கீழே ஒரு உண்டியல் கிடைச்சா கூட தமிழ்நாடு அரசுக்கு சொந்தம். நம்மளோட வயக்காட்டில் உழும்போது ஏதாவது ஒரு பானை கிடைச்சிருச்சு, இல்லை பழைய மண் ஓடு கிடைச்சிருச்சு, இல்லை ஓலை சுவடி கிடைச்சிருச்சு, இல்லை ஒரு செப்பு நாணயம் கிடைச்சிருச்சு, அரசு உடனே வந்துடும், அகழாய்வுத்துறை வந்துடும், வந்து அதை பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதை மீறி நம்ம வீட்டில் வச்சோம்னா பெரிய அஃபென்ஸ் வைக்கக்கூடாதுன்னா அரசின் கருவூலத்துக்கு போக வேண்டிய சொத்து அது. அப்போ இந்த மலைகளும் அரசினுடைய சொத்து தானே, அரசினுடைய சொத்தை அரசு பாதுகாக்கணும். ஆனால் அரசு என்ன பண்ணுது? ரெண்டாயிரம் கோடி ரூபாயை இலக்காக வைத்து இந்த தேர்தலுக்குள்ள கல்குவாரியில மட்டும் வசூல் பண்ணணும் அப்படின்னு இறங்கி இருக்குது. அதற்கு டீம் கேப்டனாக இந்த ஆறுமுகசாமி அண்ட் கோவை நியமித்திருக்கிறது. இந்த ஆறுமுகசாமி அவருடைய மருமகன் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க ஆட்களை எடுக்கிறாங்க. எப்படி எடுத்துக்காங்க, நம்ம ஏற்கனவே சாட்டில் சொல்லியிருந்தோம், ஒரு தனியார் நிறுவனம், மதுரையை சார்ந்த ஒரு தனியார் செக்யூரிட்டி நிறுவனம், அந்த நிறுவனத்திட்ட ஆட் விளம்பரம் கொடுக்குறாங்க. இன்ஸ்டாகிராமில் விளம்பரம் கொடுத்து எங்களுக்கு சைட் என்ட்ரி மேன் தேவைப்படுது, நீங்கள் டிப்ளமோ டென்த்து ப்ளஸ் டூ எல்லாம் முடிச்சிருக்கீங்களா, குவாரியை அளக்கக்கூடிய திறமை இருக்கிறதா, குவாரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதா, உங்களுக்கு தங்கும் இடம் எல்லாம் கொடுத்துட்றோம், சம்பளம் வந்து இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான நபர்களை இவங்க வேலைக்கு எடுக்கிறதுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க. அந்த விளம்பரத்தை சுக்கு சுக்கா போட்டு உடச்சு நாம உடைச்ச உடனே அந்த அந்த ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த பிளான் ஏ வேண்டாம் பிளான் பி போமாங்கல்ல ஜேம்ஸ் பாண்ட் படத்தில், அது மாதிரி பிளான் ஏவை நம்ம உடைச்ச உடைச்ச உடனே பிளான் பி, பிளான் பி என்ன, பிளான் ஏ வந்து இவங்களே ஆட்களை எடுத்து ஒவ்வொரு கல்குவாரியை நிப்பாட்டி எவ்வளவு போகுது, எவ்வளவு ஒரு நாள் ஒரு இந்த பத்து லாரி போயிருக்கு, இந்த இந்த குவாரியில் எஸ்ஆர்எஸ் குவாரி இருபது போயிருக்குப்பா, எம்ஆர்எஸ் குவாரி முப்பது போயிருக்குப்பா, ஜிஆர்எஸ் குவாரி இப்படி போயிருக்குப்பா, அன்னை ப்ளூ மெட்டல்ஸ் இவ்வளவு இதுப்பா இதுப்பா அப்படின்னு சொல்லி கொறிச்சு கொடுக்குறது இவங்க வேலை. இப்போ இந்த ஆட்களை நீங்கள் எப்படி நியமிக்கிறீங்கன்னு தமிழ்நாடு முழுக்கூடிய கல்குவாரி சங்கங்கள், கல்குவாரி அதிபர்கள், நீ யாரா கவர்மெண்ட் ஆபீசர் வர சொல்லு, ஓன்ட்டெல்லாம் நாங்கள் வந்து கொடுக்க முடியாது, உனக்கு நாங்கள் கொடுக்கணும், பாஸ் இருக்கோ இல்லையோ நாங்கள் வந்து எது இருந்தாலும் அதிகாரிட்ட பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இப்போ அந்த ப்ராஜெக்ட் எடுபடலை. இப்போ கல்குவாரியில் ஒரு நாளைக்கு நூறு லாரி வெளியே போகுது. ஆள் இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும், ஆள் இல்லாமல் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நாங்கள் ஆள் போடலை, ஆனால் ஒவ்வொரு கல்குவாரிலையும் எவ்வளவு யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறத வச்சு எத்தனை யூனிட் கல்லை உடைச்சிருக்கீங்க, எத்தனை டன்னு கல்லை உடைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவோம். மின் எவ்வளவு யூனிட் மின்சாரம், ஏன்னா வேற எதுக்கும் மின்சாரம் பயன்படுத்த போறது இல்லை. குவாரியில் போய்கிட்டு ஏசியை போட்டு உட்காந்துருக்க போகிற தேவையில்ல. ஐயோ, குவாரியில் மேக்சிமம் அந்த கல்லை உடைக்கிறதுக்காக மட்டும்தான் மின்சாரம் பயன்படுத்தணும். அந்த யூனிட் மின்சாரம் எவ்வளோ பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறத வச்சு எத்தனை யூனிட் கல்லை உடைச்சிருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சிருவோம். அதனால நீங்கள் வந்து இபி ரீடிங் எங்களுக்கு கொடுங்க. எப்படி நூதன முறையில் விஞ்ஞான ரீதியாக இப்படி மதுரையில் வந்து இந்த மாநகராட்சி ஊழலை வந்து இபி ரீடிங்கை வச்சு கண்டுபிடிச்சாங்களோ அதே போல் இவங்க கொள்ளையடிப்பதற்கு இபி ரீடிங்கை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், அதனால் எங்களை தப்பிக்கவே முடியாது, நீங்கள் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு குவாரி முதலாளியும் வற்புறுத்திருக்காங்க. ஒரு பக்கம் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களை இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்தாலும் தேனியை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காரு ஆறுமுகசாமி. கிட்டத்தட்ட இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே, இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி ஏழு, இந்த மாத துவக்கத்திலிருந்து தேனி பகுதியில் இரநூறுலேருந்து ஐநூறு கிட்ட லாரிகள் கேரளாவுக்கு போகுது. அந்த போகிற ஒவ்வொரு லாரியிலையும் ஒரு டன்னுக்கு நூறுரூவா மணிக்கு ஒரு லாரிக்கு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இந்த ஆறுமுகசாமி டீமு வசூல் செய்திருக்கிறது, கப்பத்தை வாங்கியிருக்கிறது. இது காணொலி காட்சிகளாக சமூக வலைதளங்கள் வெளிவந்திருக்குது. மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் போயிருக்கு, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாட்ட புகார் போயிருக்கு. ஒரு லாரி உரிமையாளர் என்ன சொல்றாரு, நான் எதுக்கியா உங்களுக்கு கொடுக்கணும், அதிகாரிட்ட வர சொல்லுங்கன்றாரு. எங்க என்ன பிரச்சனைனா அதிகாரி தான் ஆறுமுகசாமி அனுப்பிச்சிருக்காரு.
என் வண்டியில் பாஸ் இருக்குன்னா வந்து அதிகாரிகள் ஏதாவது ஐடி கார்டை காமிங்க, நான் கொடுக்குறேன் பாஸு. ஐடி கார்டை கொடுங்க, நான் பாஸ் காமிக்கிறேன். நீங்கள் யார் இதை செக் பண்ணுறதுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஆ இல்லை ஒரு முறை ஏதாவது வந்தால் நீங்கள் போலீஸ் மூலியமாக வந்து வண்டியை மறிக்கலாம். எதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கே. போகிறவன் வர வேணாம் ரோட்டில் வண்டியை மறிச்சா நாங்கள் வண்டியை ஓசியில் ஓட்டுறோம். இந்தியா கவர்மெண்ட்டுக்கு பகுதி இது டீசல் அடிக்கிறதுல பகுதி காசு போகுது, இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், டாக்ஸி அடைச்சிருக்கோம்.
காசு வேறு வித்தவுட் ஓட்டுற மாதிரி வந்து வண்டியை குறுக்க ஓட்டு வண்டியை பிடிச்சிட்டு
ஆ வண்டியை குறுக்க ஏதாவது ஊடையில ஊடையில வந்து நிப்பாட்டுறீங்க, ஏதாவது ஆகி போச்சுன்னா யாருக்கு யார் பதில் சொல்றது?
பார்த்து நான் வர்றோம். ஆ, என்னம்மா?
நீ அப்படியே வீடியோ எடுக்க, வண்டியை மறிக்கிறது நம்ம அடிக்க வரதெல்லாம் வீடியோ எடுத்துக்க.
கொண்டா கொண்டா, நீ போன பாத்துக்கிறோம்.
வண்டி வண்டி உள்ள வர பிரச்சனை இல்லை, பாத்துக்கிருவோம்.
நாங்க பாத்துக்கிறோமாப்பா.
யாரு என்ன இதுல யாரு எனக்கு என்ன தெரியும்? வண்டி வரவங்க போறவங்க எல்லாம் மறிச்சு விட்டாங்க.
வண்டியை குறுக்க ஓட்டோம்.
நான் தான் பண்ணேன்.
நாங்க தான் பண்ணோம்.
நான் நிப்பாட்டுதான்.
நிப்பாடுங்க.
என்னென்ன பிரச்சனை? இல்ல வண்டி மறிச்சு போட்டுட்டு யாருன்னே தெரியல. எங்கிட்ட பாஸ் கொடுன்னா நாங்க மைன்ஸ் ஆபீஸ்ல இருந்து வரட்டும் கேட்குறோம். பாஸ் என்ன அடிக்க வந்தாங்கன்னா டிரைவர் நான் சும்மாவா? பாஸ் உங்ககிட்ட கொடுக்க முடியாதுப்பா. ஆ அதிகாரி வரட்டும் கொடுக்குறோம். அதிகாரி வரட்டும்பா கொடுக்குறோம் பாஸ். என்ன போறோம் ரோட்ல போறோம் வர வேணாம் பாஸ் கேட்டோம் நாங்க எங்க போய் கொடுக்கறது? அப்படியே கம்பம் குரூப்புக்கு ஃபோன் பண்ணி எல்லாரும் வரட்டும். டிப்பர் அசோசியேஷன் எல்லாத்தையும் கூப்பிடு.
அப்படியே இருங்க. எல்லாம் நிக்கிறது ஒரு அஞ்சு நிமிஷம். இல்ல இல்ல, நம்ம பேசிக்கிறோம்னா நீங்க யாருன்னு கேக்குறாங்க. வரட்டும் வரட்டும், ஒண்ணுமே சொல்ல. நீங்க யாரு?
தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் அந்தந்த அதிகாரிகள் உடந்தையோடு தான் இந்த ட்ரோன் சர்வே நடக்கும். அதை வச்சு தான் நம்மளை மிரட்டுவாங்க. ஸோ அதிகாரிகளும் உடந்தையாக தான் செயல்படுவாங்க. இந்த மாதிரி எங்கேயாவது நோட்டீஸ் விட்டு இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் செங்கல்பட்டில் வர்றதை எடுத்து நாங்கள் எப்படியும் நாங்கள் விஜிலன்ஸ், சிபிஐ, இடிக்கு எல்லாருக்கும் அனுப்பலான் இருக்கோம். ஏன்னா இது இதுக்கு மேலே நம்மளால் தாங்க முடியல. ஏன்னா இவங்ககிட்ட நம்ம கரெக்ட் பண்ணி ரெகுலேட் பண்ணி கொடுங்கன்னு பல வாட்டி கேட்டுட்டோம். ஆனால் அதை பண்ண மாட்றாங்க. சும்மா ரோ மிரட்டுறதுக்கு ட்ரோன் சர்வே ட்ரோன் சர்வேன்னு இவங்க நினச்சா தமிழ்நாடு ஃபுல்லாக நான் சொல்லிட்டேன், பல வாட்டி சொல்லிட்டோம், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட முடியும் அவங்க நினச்சா. ஆனால் மிரட்டி மிரட்டி பணம் பறிக்கிறதுலே குறியாக இருக்காங்க. இதே இது போயிட்டே இருந்தால் நம்மளால் தாங்க முடியாது, தொழிலே நடத்த முடியாத சுச்சுவேஷன் ஆகிட்டோம் ஆல்ரெடி. இப்போது ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தால் நம்மளால் பண்ண முடியாது. நமக்கு ஒரே வழி, நமக்கு இந்த ட்ரோன் சர்வே இவங்க பிரைவேட் டீம்லாம் வந்தாங்கன்னா இவங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுட்ருக்காங்க. நம்ம கோர்ட்டு மூலயமா ஆத்தரைஸ்டு பீப்புள் கோர்ட்டு மூலயமா தான் டீ டீம்ஸ் இது பண்ணணும். அதை நம்ம ப்ராப்பராக கோர்ட்லேயும் கேட்போம். சிபிஐ இவங்க ப்ராப்பராக ஃபஸ்ட்டு ஒரு இதில் இருந்த அதிகாரிகள் நம்மளை எல்லா நம்ம குவாரி ஓனர்ஸ் எல்லாரையும் ஒரு என்கொயரி பண்ணட்டும். ரியாலிட்டி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் என்ன நடந்திருக்கு இத்தனை வருஷமானு நடந்துக்கிட்டு. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஆல்ரெடி அனுப்பிச்சிருக்கோம், ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கும் அனுப்பிச்சிருக்கோம், எல்லாத்தையும் பேப்பரில் கொடுத்துருக்கோம், அலாவுதீன் சார் கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கோம். எல்லாமே அனுப்பிச்சு இவங்க வந்து நம்மளை திருப்பி திருப்பி தண்டிக்க தயாராகிட்டாங்கன்னா நம்ம இதுக்கு மேலே விட முடியாது. இதை கண்டிப்பாக நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம கம்ப்ளைண்ட் எல்லாரும் எல்லா டிஸ்ட்ரிக்டும் ஃபைல் பண்ணணும். இது நம்ம வெறும் தமிழ்நாட்டு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் அங்கெல்லாம் பண்ணால் நடக்காது எதுவும். இது நம்ம வந்து கண்டிப்பாக சிபிஐ, இடி எல்லாருக்கும் நம்ம போட்டால் சிபிஐ என்கொயரி நம்ம மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வைக்கணுங்கிறத நம்ம கண்டிப்பாக கேட்கணும். போட்டு அவங்க என்னென்ன நடந்திருக்கோ அது என்னன்றது நம்மளும் கேட்டிருக்கோம். எங்களுக்கு ட்ரோன் சர்வேனா ப்ராப்பராக ஒரு சமாதான ஸ்கீம் கொடுங்கன்னு கேட்குறோம். இதில் ஏன்னா எல்லாரும் ரொம்ப நாளாக இதில் பல விஷயங்கள் தவறுதலாக நடந்திருக்கு, ரூல்ஸ் படி இல்லாமல் இருக்குது, ரூல்ஸை கரெக்ட் பண்ணி கொடுங்கன்னு பல வாட்டி கேட்டுட்டோம். ஆனால் அவங்க பண்ணுற மாதிரி இல்லை. அது நம்ம எதை வச்சு கேட்குறோமோ அதை வச்சு நம்மளை மிரட்ட ட்ரை பண்ணுறாங்க.
இது இப்படியே போயிருந்தால் நம்மளால் முடியாது. நான் ஒரு பேப்பர் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் இது சம்மந்தமாக. இது சம்மந்தமாக உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி ட்ரோன் சர்வே அந்த மாதிரினா எனக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் அனுப்புங்க. யாராவது டீம் வந்து அளக்குறாங்கனாலும் அந்த டீமை வந்து கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுங்கள் குரூப்பில். இது நம்ம வந்து எவிடன்ஸாக எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். ப்ராப்பராக கோர்ட்லேயும் நம்ம ஃபைல் பண்ணிக்கலாம். டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கம்ப்ளைண்ட்டும் ப்ராப்பராக ரெஜிஸ்டர்.
திருநெல்வேலி மாவட்டம் அடைமிதிப்பான் குளம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு ஒரு கல்குவாரி, அது விபத்துக்குள்பட்ட ஐந்து பேர் மரணிச்சு போறாங்க. இது திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் இந்த விபத்து நடைபெறுகிறது. உடனடியாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர், கனிமவள இணை இயக்குனர் எல்லாரும் தலையிட்டு கல்குவாரி, அத்தனை கல்குவாரியும் ஐம்பத்தி மூணு கல்குவாரி மொத்தமாக இழுத்து மூடுறாங்க. இழுத்து மூடி சரியா ஒரு வருஷத்துல அந்த மாவட்ட ஆட்சியர் தூக்கப்படுறாரு, கனிமவள இயக்குனர் டிரான்ஸ்பர் செய்யப்படுறாரு, மீண்டும் புதிய புதிய அதிகாரிகள் நியமிக்கப்படுறாங்க, மீண்டும் அந்த கல்குவாரிகள் திறக்கப்பட்டு அது நடைபெறுது. இப்ப நம்ம கேள்வி, திருநெல்வேலியில விபத்து நடந்திருக்கு, உடனடியாக கனிமவள இயக்குநர்கள் தலையிட்டு அந்த குவாரியில மூடுனீங்கல்ல. சிவகங்கை மாவட்டம் மேலூர் பக்கத்துல கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கல்குவாரியில் விபத்து ஏற்பட்டு ஐந்து பேர், அஞ்சு பேர்னு சொல்றாங்க, கிட்டத்தட்ட இந்த உகாண்டா வரைக்கும் போயிட்டான்னு சொல்றாங்க. தோண்டி உகாண்டா வரைக்கும் போயிருக்கான், கீழே புதரை போட்டு. ஒன்பது மாதமாக லைசன்ஸ் இல்லாம ஒரு குவாரியை நடத்திருக்கான். நேர்மையான அதிகாரி என்று சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய கனிமவள இணை இயக்குனர், மதுரையின் கனிமவள இணை இயக்குனர் சட்டநாதன் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? உங்ககிட்ட இருந்து பக்கத்துல மேலூர்ல சிவகங்கை மாவட்டத்தில் ஐந்து பேர் இறந்திருக்கான். இதுவரைக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டார்களா? அந்த குவாரியை சீல் வச்சுட்டாங்க. ஒன்பது மாசமா அவன் எத்தனை டன் எடுத்தான், எத்தனை யூனிட் எடுத்தான், எங்க கொண்டு போனான், அவன் யாருடைய தலைமையில் நடந்தது, யார் யாருக்கு காசு கொடுக்கப்பட்டது எது தெரியுமா? தெரியாது. இப்படி தமிழ்நாடு முழுக்க இந்த மலைகளை சுக்கு சுக்கா நொறுக்கி கண்ணுக்கு முன்னாடி நான் பார்த்தேங்க, கண்ணுக்கு முன்னாடி திருநெல்வேலியில திருநெல்வேலியிலிருந்து நாங்குநேரி போகக்கூடிய அந்த நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில ரெட்டியார்பட்டின்னு ஒரு பகுதி, ஒரு அழகான ஒரு முன் முட்புதற்காரருடைய ஒரு கரடுன்னு சொல்லுவாங்க, குன்று, ரொம்ப அழகா இருக்கும். தேசிய நெடுஞ்சாலை போடுறேன்னு சொல்லி ரெண்டா கேக்கு மாதிரி வெட்டினாங்க. இந்த சிங்கம் படத்துல பிரகாஷ்ராஜ் இப்போ நடந்து போகும்போது கல்லை விட்டு எறிவார்ல, அந்த இடம் தான் அந்த இடம். அது இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா? முதல்ல இப்படி இப்படி இருந்த மலையை நடுவுல பேர்த்து எடுத்து சாலையை போட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு முகடு மட்டும் இருக்கு, அந்த ரெண்டு முகடு மட்டும் தான் இருக்கு. இந்த பக்கமும் இந்த பக்கமும் கரண்டி, நாய் தேங்காயை திங்கி நக்கும் அப்படி கரண்டி கரண்டி அப்படி கரண்டி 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 கவர்மெண்ட் வீடு, ரியல் எஸ்டேட்டு மொத்தமும் வந்துருச்சு. இப்போ ரெண்டு மட்டும் நிற்கிது, பில்லர் மாதிரி பில்லர் ஆக்கிட்டாங்க. பெரிய மலையை பில்லராக மாற்றிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் இருக்காது, அது வெறும் சம சமப்படுத்தப்பட்ட சாலையாக மாறும். இது அரசே நேரடியாக செய்தது. இது போல தேசிய நெடுஞ்சாலையில் நமக்கு தெரிஞ்சே இப்படி பத்து வருஷத்துல இது அழிக்கப்பட்டிருக்குன்னா, இது போல தமிழ்நாட்டில் இந்த கல்குவாரிங்கிற பேர்ல இவங்களை அழிக்கப்பட்ட ஓராயிரம் மலைகள் இருக்கு. அப்படித்தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை குறிவைத்து இறங்கியிருக்கிறது ஆறுமுகசாமி டீம். தமிழ்நாட்டில் பழனி முருகன் மேலே இருக்கிறதுனால, திருப்பரங்குன்றம் முருக முருகன் கோயில் மேலே இருப்பதனால, சுவாமி மலையில் முருகன் மேலே இருப்பதனால, அப்புறம் அந்த பைம்பொழில் முருகன் மேலே இருப்பதனால அந்த குன்றுகள்லாம் விட்டு வச்சிருக்காங்க. முருகன் மட்டும் சிவனையோ இல்லை வேற யாராவது பார்ப்பதற்காக கீழே இறங்கினான்னா பழனி மலையை பேர்த்துட்டு போயிடுவார் ஆறுமுகசாமி. தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் இதெல்லாம் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய மாவட்டங்கள். மிச்சம் மிச்சம் கொஞ்சம் இந்த இயற்கை கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அந்த மக்கள் எந்த தொழிற்சாலைகளுடைய நாத்தமும் இல்லாமல், தொழிற்சாலைகளுடைய வாடைகள் இல்லாமல், தொழிற்சாலைகளால் அந்த நிலம் நாசமாகாமல் பல ஆண்டுகளாக பாதுகாத்து வராங்க. வைகை ஆறு உருவாகிற மாவட்டம். மேற்கு தொடர்ச்சி மலை என்பது தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல்னு வைரமுத்தூர் பாடியது போல் அப்படி சாரல் வீசக்கூடிய அந்த மாவட்டத்தை இன்னைக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமாக கல்குவாரிங்கிற பேரில் தேனியவே போனியாக்குவதற்காக இந்த டீம் துணிந்து இறங்கியிருக்கிறது. இந்த இப்படியே விட்டால் இந்த தேர்தலுக்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் பாதிய இந்த டீம் விழுங்கும் அப்படிங்கிற எந்த மாற்றுக்கிறது இல்லை. தமிழக அரசு தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த சட்டநாதன், இந்த ஆறுமுகசாமி டீமுக்கு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலைன்னா தேனியை நம்ம மறந்துட வேண்டியதான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.